ஐயப்பனை காண இருமுடி எதற்கு கட்டுகிறோம்? பந்தளராஜன் மனைவிக்கு தலைவலி ஏற்படுகிறது. உடனே புலிப்பாலாய் தலைவலி தீரும் என்று பொய் காரணம் காட்டி ஐயப்பனை காட்டுக்குள் அனுப்புகின்றார்கள். வளர்ப்பு தந்தையான பந்தள மன்னன் மிக வருத்தத்துடன் மகனை வழி அனுப்பும் போது காட்டில் உண்பதுக்காக பல நாட்கள் கெட்டுப் போகாமல் இருக்க நெய்யில் தயாரித்த சில உணவுகளை இருமுடியாத கட்டினார். அதே சமயம் சிவன் பக்தரான பந்தள மன்னன் முக்கண்ணனான சிவனின் அம்சம் ஒரு தேங்காயை மற்றொரு முடிச்சு கொடுத்தார். இரு முடிகளை சுமந்து சிறுவன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்குள் சென்றான். முதல் முறையாக தலையில் இருமுடி கட்டும் மணிகண்டன் ஐயப்பன் புராணங்கள் சொல்கின்றது. இவ்வாறு ஐயப்பன் செய்வது போலவே தலையில் இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் மலைப்பாதையில் பயணிக்கின்றார்கள். எரிமேடு, தேரூர் தொட்டு, காலை கட்டி, அழுதை, அழுதை நதி, கல்லுடன் குன்று, இஞ்சி பாறை, உடும்பாறை, முக்குழி கரிவலம், தோடு கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி வரை இந்த பாதையை கடந்து வந்து ஐயப்பனை தரிசிக்கிறோம்.